மேஷம் ராசிபலன். அதுவாகவே நடக்கும் என்னும் உங்களது எண்ணத்தை மறந்து விடுங்கள். நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். எனவே அதற்காக அதிகமாக உழையுங்கள். புதுமையினை புகுத்தும் எண்ணம்தான் உங்களின் உந்து சக்தியாக இருக்கிறது. எனவே அதில் நிலைத்திருங்கள். சாதாரணமாக வாழ முயற்சிக்க வேண்டாம். ஆனாலும் உங்களது வேலைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இடையில் எல்லையினை வரையறுக்க வேண்டிய சூழலில் இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். நன்றாக சாப்பிடுவதை உங்களது தனிப்பட்ட விதத்தில் செய்து முடிக்க வேண்டிய விஷயமாக மாற்றி ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். சிந்தியுங்கள். மேலும் ஆலோசனைகளை பெற்று உங்கள் கூச்ச சுபாவத்தை விட்டொழியுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் உள்ளீர்கள். திடீரென உங்களது நீண்ட நாளைய கனவுகள் மறைந்துவிட்டன. மேலும் பலவற்றைச் செய்து முடிக்க நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள். நீங்கள் மீண்டும் ஒருபோதும் காலம் தாழ்த்த வேண்டாம். இருப்பினும் அந்த செயல்களை முடிந்தவரை விரைவாகச் செய்யுங்கள். நீங்கள் குறிக்கோள்களை வரையறுத்துள்ளீர்கள். மேலும் அதை நிறைவேற்ற உழைப்பதில் மகிழ்ச்சியடைகிறீர்கள். நீங்கள் அவசரகதியில் செய்யும் தெரிவுகளை தவிர்க்கவும். அப்படி அவசரகதியில் தெரிவு செய்யப்பட்டவைதான் பின்னர் உங்களை உறுதியாக வருத்தப்பட்டு புலம்ப வைத்துவிடும். மிதுனம் ராசிபலன். விரக்தியாக இருப்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவப் போவதில்லை. நீங்கள் இன்னும் நிறைய தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தடைகள் உங்களை விட பெரியவை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் சுமூகமாக பணியைச் செய்யலாம். உங்கள் சகா ஊழியர்களுடன் நல்ல முறையில் பேசி பழக தயங்க வேண்டாம். இப்படி பேசுவதை அவர்களும் பாராட்டுவார்கள். என்று அமைதியான மனதுடன் விஷயங்களை சிந்தியுங்கள். கடகம் ராசிபலன். இன்று உற்சாகத்தால் உங்களது வாழ்க்கை நிரம்புகிறது. உங்களது நலன் விரும்பிகளை எதிர்பாராத இடங்களில் திடீரென காண்பீர்கள். உங்களது உறவு முறைகளிலும் இதயத்திற்கு நெருக்கமான விஷயங்களிலும் எல்லையற்ற மகிழ்ச்சி இருக்கும். உங்களது உள்ளுணர்வுகளின் தூண்டுதலின் அடிப்படையில் புதிய வாய்ப்புகளை பெறும்போது எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் வேலை மற்றும் பணி தொடர்பான விஷயங்களை நீங்கள் தீர்மானிப்பதற்கு முன்பு நன்கு சிந்தியுங்கள். கவனமாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் உங்களை நீண்ட தூரம் பயணிக்க உதவும். சிம்மம் ராசிபலன். உங்கள் மனதை ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் ஈடுபடுத்துங்கள். உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான திருப்பத்தை கொண்டு வரும். ஒரு புதிய பொழுது போக்கை செய்யத் தொடங்குங்கள். ஒரு தொழில் மாற்றம் தொட்டுவிடும் தூரத்திலேயே உள்ளது. இத்தகைய மாற்றங்கள் குறித்து நம்பிக்கையுடன் இருங்கள். மாற்றம் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் உங்களுக்கு உதவும்.
உங்கள் நாளை நேர்மறை ஆற்றலுடன் தொடங்க வேண்டும். நீங்கள் ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறீர்கள். இயற்கையின் மாற்றத்தால் நீங்கள் நிச்சயமாக பயனடையலாம். ஒரு விடுமுறை இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். கன்னி ராசிபலன், மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மற்றவர்களை கையாள்வதில் உங்களுக்குள்ள திறமைகள் மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். அந்த மன அழுத்தம் உங்களை முழுமையாக ஆட்கொண்டு விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களை பாராட்டும் போது பரந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் ஒருவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருங்கள். துலாம் ராசிபலன், உங்கள் மனதில் பட்டாம்பூச்சி பறக்கிறதா? மோகம் உங்களை தாக்கலாம். ஆனாலும் உங்களை பற்றிய அறிவார்ந்த முறையில் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. உங்களுக்கு வயதாகி வருவதை நீங்கள் காண்கிறீர்களா அல்லது உங்கள் தோல் சுருங்கிவிட்டதா? மனதில் தோன்றுவதை வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சிக்கல் இல்லாத வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். விருச்சிகம் ராசிபலன், உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் திறன் இன்று சிறப்பாகச் செயல்படத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். பணியில் உங்களது ஆர்வம் உச்சத்தில் உள்ளது. உங்கள் காதல் ஆர்வத்தை பற்றி மேலும் அறிய இந்த நாளை பயன்படுத்துவது புத்திசாலித்தனமான நடவடிக்கையாகும். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் உங்கள் மனத்தை முழுமையாக ஈடுபடுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக வரும். இந்த வாரம் உங்கள் படைப்பாற்றலை உச்சத்திற்கு கொண்டு செல்லலாம். தனுசு ராசிபலன், அளவிற்கு மிஞ்சிய தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தால் மட்டுமே மக்களை ஈர்க்க முடியாது. இவை அதிக காலம் நீடிக்காது. மாறாக அவைகளின் தேவைகளுக்காக நீங்கள் முனைந்திருக்கும் வரை மட்டுமே இது நீடிக்கும். உங்களது செலவில்தான் அனைத்து விஷயங்களும் பிரகாசமாக தெரிகின்றன. கடந்த சில நாட்களாக நீங்கள் உருவாக்கிக் கொண்ட ஆடம்பரமான பிம்பத்திற்கு இது உத்தரவாதம் அளிக்காது. எனவே அதனை குறைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் தொழில் அல்லது கல்வி போன்றவற்றில் கவனம் செலுத்துவதற்காக உங்களுக்கு பிடித்ததும் இன்பத்தை அளிக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் பொழுதுபோக்கு அம்சங்களையும் கூட விட்டுவிடுங்கள். எந்த விளையாட்டிலும் ஈடுபடாமல் எப்போதுமே வேலை செய்து கொண்டிருப்பது உங்கள் உடல் நலத்தை கடுமையாக பாதிக்கும். எனவே அது உங்களை பாதிக்கும் முன்பு ஏதாவது செய்ய முயலுங்கள். மகரம் ராசிபலன், பணம் மிகவும் முக்கியம்.
ஆனால் நீங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்துவது பணத்தை விட முக்கியமானது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுங்கள். ஆனால் உங்களை பயன்படுத்திக் கொள்ள முயல்பவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். இது பற்றி அவ்வப்போது சிந்திக்க வேண்டாம். அதிகப்படியான சிந்தனையில் கவனம் செலுத்துவதற்கு முன்பு அதற்கான திட்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். என்று உங்கள் உறவினர்கள், பெற்றோர்கள் மற்றும் பிற அன்புக்குரியவர்களிடம் அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த நிலையில் இருப்பதற்கு அவர்கள் உங்களுக்கு உதவியிருக்கிறார்கள். இதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. கும்பம் ராசிபலன். நீங்கள் இன்று கடும் போட்டியின் நடுவே இருக்கிறீர்கள். கடந்த காலங்களின் அனைத்து இன்னல்களையும் மாற்ற ஒரு திட்டத்தை நீங்கள் வகுக்க வேண்டும். உங்களது நெருங்கிய நண்பர் ஒருவர் உங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டே உங்கள் அருகில் இருப்பார். அவர்களுக்கு அன்பையும் பாராட்டையும் தெரிவியுங்கள். மீனம் ராசிபலன். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் அடிக்கடி உங்களை எரிச்சலூட்டுகிறார்களா? உங்களைச் சுற்றி செல்வாக்கு நிறைந்த நபர்கள் இருப்பதாகத் தெரிகிறது. துயரத்தை ஒதுக்கி வைத்து புத்திசாலித்தனமாகச் சிந்தித்து உங்கள் உள்ளுணர்வுகளுக்கு ஏற்ற வகையில் வாழுங்கள். மனத்தை தூண்டும் செயல்களைச் செய்வது வாழ்க்கையின் பிற்பகுதியில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். எனவே புத்திசாலித்தனமாக நடந்து செல்லுங்கள்.